Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து பீர்க்கங்காயை வச்சு பீர்க்கங்காய் துவையலும் பீர்க்கங்காய் பொரியலும் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான காய்ங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாரத்தில் ரெண்டு நாளாவது இந்த மாதிரி பீர்க்கங்காயை எடுத்துக்கோங்க. நல்ல வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வெயிட் லாஸ் ஆகும். வாங்க இந்த டேஸ்டியான பீர்க்கங்காய் பொரியலும் பீர்க்கங்காய் துவையலும் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அரை கிலோ பீர்க்கங்காவை நல்லா தோல் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பீஸ் பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி காயையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு ரெண்டுமே வேஸ்ட் ஆகாமல் பொரியலும் துவையலும் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு துவையல் பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் போட்டுக்கோங்க. பத்து காஞ்ச மிளகாவை காரத்துக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா மட்டும் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. அடுத்து கொஞ்சமாக புளி போட்டுக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் புளிப்பு போட்டுக்கலாம். புளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ பீர்க்கங்காய் தோலையும் போட்டுக்கலாம். தோல் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ரெண்டு மூணு தடவை. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ பீர்க்கங்காய் தோலையும் போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கால் மூடி தேங்காய் துருவின தேங்காயையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு பெருசாக இருந்தால் சின்ன பல்லாக இருந்தால் மூணு பல்லு பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பீர்க்கங்காய் தோலோட பச்சை வாசனை போய் பீர்க்கங்காய் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்ததும் இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு கொரக்கரணும் அல்லது நைஸாவோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, பீர்க்கங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பீர்க்கங்காயும் பொரியல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பீர்க்கங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. அடுத்து மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாவையும் கிள்ளி போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்றும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கோல்டன் கலரில் ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அதிகமான உப்பு போட்டுறாதீங்க, ஏன்னா பீர்க்கங்காய் பார்க்கும்போது நிறையா இருக்கும், வதங்கினது கொஞ்சமாகிடும். அதுபோல் இந்த பீர்க்கங்காயில் தண்ணியும் அதிகமாக ஊற்றிடாதீங்க, ஏன்னா இந்த காயிலே அதிகமான தண்ணி விடும். அதனால் அப்படியே மூடி போட்டு விட்டிங்கன்னா இந்த ஆவிலே வெந்துடும். ஒரு டென் மினிட்ஸ் விட்டுருங்க. டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றாமல் எவ்வளோ காயில் தண்ணி இருக்குது.
இப்போ இதில் நம்ம ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எப்போவுமே நான் உங்ககிட்ட சொல்கிற ஒரே விஷயம், முட்டையை டைரெக்டாக ஊற்றாதீங்க. இந்த மாதிரி கரண்டியில் முட்டையை உடச்சி ஊற்றுங்க. அப்போ தான் கெட்டு போனாலும் நம்ம வந்து கரண்டியில் இருக்கிற முட்டையை தூர எறிஞ்சிடலாம், மொத்தமும் வீணாகாமல் இருக்கும். அடுத்து இந்த முட்டையிலே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுருங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நீங்கள் வெஜிடேரியன் முட்டை உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் முட்டையை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வெஜிடேரியன் எனக்கு முட்டை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் முட்டை போட்டு நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு கிளறி கொடுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பராக PeerkangaiPoriyal ரெடி. ஒரு சுட சுட அப்படியே வெறுமென ஒரு தட்டில் வச்சு சாப்பிடுங்க. ரைஸ் கம்மி பண்ணிவிட்டு இந்த பீர்க்கங்காய் பொரியலை நிறைய வச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும், ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. சாதத்துக்கும் அப்படியே ஒயிட் ரைஸில் வச்சு பரட்டியும் சாப்பிடலாம். அதே போல் இந்த துவையலும் நல்ல சூடான சாதத்தில் அப்படியே நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக இந்த போல செஞ்சு பாருங்கள். பீர்க்கங்காய் துவையலும் ரொம்ப நல்லாயிருக்கும், பீர்க்கங்காய் பொரியலும் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.